கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சோரன்பற்று பகுதியில் நேற்று இரவு வீடொன்றின் மீது தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் அமைந்துள்ள பொன்னம்பலம் சுதாகரன் என்னும் குடும்பஸ்தகரின் வீட்டினுள் நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் இனம் தெரியாத நபர்கள் உள்நுழைந்துள்ளனர். முகத்தை மூடி மறைத்து கத்தி, வாள்கள், பெட்ரோல் குண்டுகள் ஆகியவற்றுடன் இரண்டு மோட்டார் சைக்கிளில் வந்த நான்கு நபர்கள் வீட்டிற்குள் தாக்குதலை மேற்கொண்டதாகவும் அத்துமீறி நுழைந்த உடைமைகளை மோசமாக தாக்கி சேதம் விளைவித்ததுடன் தீயிட்டு எரித்துள்ளனர். இதில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள், கதவுகள், கண்ணாடிகள், குளிர்சாதன பெட்டி, அலுமாரிகள், ஏனைய பெறுமதியான ஆவணங்களும் பெறுமதியான வீட்டு உபகரணங்களும் சேதமடைந்துள்ளன. வீட்டில் இருந்தவர்கள் அபய குரல்கள் எழுப்ப தொடங்கியதும் தாக்குதலை மேற்கொண்ட நபர்கள் பெட்ரோல் போத்தலையும் கைவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததன் பிரகாரம் பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த தங்கச்சி வீட்டை சத்தம் கேட்டது. அடித்து சனாக்காரன் சத்தம் கேட்டது. நான் ஓடி வந்தபோது கடைக்குள்ள முப்பரோட ஒரு ஆள் நின்று என்னை கலைக்க நான் கல்லால் எறிஞ்சு மாட்காரன் வா ஓடி வாங்கடான்னா அப்பா வலிக்கிட்டு ஓடி வந்து எங்களை கலைச்சது. அதோட வலிக்கிட்டு மோட்டர் சைக்கிள் எடுத்துட்டு போட்டுட்டோம். அதை போய் முடிய நாங்கள் வீட்டுக்கு உள்ளுக்கு வந்து பெட்ரோல் மணமும் தீப்பற்றி எரிஞ்சு கொண்டு அறைகள் நாங்கள் போய் தண்ணி அள்ளி ஊற்றி பக்கத்து ஆக்கிற எல்லாம் வந்து தண்ணி அள்ளி ஊற்றினாங்க, ஊற்றி ஊற்றுனாங்க.